தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வில் 94.56% மாணவ, மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் கடந்த ஆண்டைப் போலவே மாணவர்களை விட மாணவிகள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 3,52,165 மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் 3,25,305 பேர் தேர்ச்சி அடைந்துள்ளனர். 4,08,440 மாணவிகள் தேர்வு எழுதிய நிலையில் 3,93,890 பேர், மூன்றாம் பாலினத்தவர் ஒருவர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 115 சிறைவாசிகள் +2 தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். 5,161 மாற்றுத்திறனாளி மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதேபோல் 397 அரசு பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகியுள்ள நிலையில் பள்ளிகள் வாரியாக தேர்ச்சி விகிதங்கள். அரசு பள்ளிகள் 91.02%, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 95.49%, தனியார் சுயநிதி பள்ளிகள் 98.70%, இருபாலர் பள்ளிகள் 94.78%, பெண்கள் பள்ளிகள் 96.39%, ஆண்கள் பள்ளிகள் 88.98%. 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகளை பள்ளிக் கல்வித்துறை இன்று வெளியிட்டுள்ளது. கடந்தாண்டு பல மாவட்டங்களில் மாணவர்கள் 90 சதவீதத்துக்கும் கீழ் தேர்ச்சியான நிலையில் இம்முறை அனைத்து மாவட்டங்களுக்குமே 90 சதவீதத்துக்கு மேல் தேர்ச்சி அடைந்துள்ளனர். 90.47% தேர்ச்சி விகிதம் பெற்ற திருவண்ணாமலை மாவட்டம் கடைசி இடத்தில் உள்ளது.